இது நல்லா இருக்கு பளிச்சுன்னு.
தெரியுது. பட் அவங்க கோட்டிங் வந்து கொஞ்சம் இதுவா தான் கொடுத்துருக்காங்க. பட் ஆனா நல்லா இருக்கு.
இது கூட நல்லா தேர்த்து பாரு.
ம்.
இது நல்லா இருக்கு பாரு.
பாதியில நிக்குது இது. இதுல இருந்து இத போட்டிருக்காங்க.
இது நல்லா இருக்கு. இது பாரு, இது பாரு, பூலா வச்சு விவசாயம் காப்போம். அங்க வேற காசெல்லாம் வச்சு அழகா டெக்கரேட் பண்ணிருக்காங்க பாரு.
இந்த பக்கம் வரவே இல்லையம்மா, எப்படிம்மா அது?
வருவாங்க வருவாங்க வருவாங்க, லைவ் போதுப்பா, வருவாங்க. இந்த விவசாயத்துக்கு சாமி கும்பிடுவாங்கல்ல, இந்த முளைப்பாரி எல்லாம் வச்சு வச்சிருக்காங்க.
இந்தாம்மா 2 1:30 மணில இருந்து போடுறோம். டைமிங் அப்படி சொல்லிட்டாங்க.
ஆர்த்தி வா,
இல்ல இப்ப போட்டோ இங்க வந்து போட்டோ எடுக்கல, பார்க்கவே இல்ல. அதுதான் கஷ்டமா
வருவாங்க.
ஆர்த்தி உன் மொபைல்ல போட்டோ.
லைவ்ல நான் வேணா லைவ்ல என்ட்ரி ஆடா.
இன்னொரு ஆர்த்தி.
ஓடுதா?
இது என்ன போட்டிருக்காங்க? விநாயகர்ப்பா.
பாத்துட்டேன்.
வாவ்,
விநாயகரே வரைஞ்சிருக்காங்க.
சக்தி விநாயகர். ஓடியா ஓடியா நம்ம போயிடலாம். வா வா வா.
முதல் பெண் மேயர் இதுவே
கண்ணு கம். என்னது எங்க எங்க முதல்?
முதல் பெண் மேயர் இதுவே பெண்களின் சாதனை.
வாவ் சூப்பர்ப்பா.
இருங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
ஏ டே டே சீக்கிரம் வா. சீக்கிரம் வரத்துக்குள்ள எடுத்துரு.
ம்.
வா, அங்க கூப்பிடுறாங்க.
அவங்க கிட்ட ஏதோ இருக்கு.
வா வா வா, ஓடியா ஓடியா ஓடியா.
பார்த்து போட்டோல
யார் எந்த தான் வருது?
இது நல்லா இருக்கு.
இது என்னது இது?
ஏதோ எழுதிருக்காங்க, ரியல் மேன் நெவர் ரேப்.
ரியல் மேன் நவர். ஓ சூப்பர்ப்பா.
உண்மையான
வா வா, நல்லா இருக்குல்ல?
செமையா இருக்கு சார்.
பார்த்து பின்னாடி கோலம் நல்லா இருக்கா ஆர்த்தி? அதாவது டிஃப்ரெண்ட் தீம்ல. அதான் பாரு, இது பாரு குடியரசு
நல்லா இருக்கு. I like that.
நல்லா இருக்கு. அந்த வேர்டிங்ஸ் நல்லா இருக்கு. வா வா வா, அங்க இருக்கா தளபதி. இது வா, இது சூரியன். பாத்துட்டேன்.
திராவிட நாயகன் வாழ்க.
திராவிட நாயகனா இது வா, இது வா, இது எடுக்கலாம். திராவிட நாயகன் வாழ்க.
அது காத்துல அலைஞ்சு போகுது.
இல்ல அவங்க அந்த மாதிரி இது அந்த இதுல போட்டு போட்டிருக்காங்க. இந்த சாணி பவுடர் இருக்குல்ல, அதுல போட்டு போட்டிருக்காங்க. அவ மொத்தம் இவ்வளவு பேர் போட்டிருக்காங்கப்பா. சூப்பர்ல.
ம்.
இது என்ன இது?
ஆஹா, என்ன
கம்னு வெற்றி.
இதெல்லாம் ஜென்ரல் தான். இது பாரு, இது நல்லா இருக்கு பாரு.
நல்லா இருக்குல்ல, பார்க்கவே லுக்கா இருக்கு.
dravidamodel.
பா இதுல போட்டிருக்காங்கப்பா உப்பு
கல்லு புள்ள நல்லா அப்படியே உனக்கு அந்த தூக்கி கொடுக்குது பாரு, நல்லா சூப்பரா இது நல்லா இருக்காது.
தெரியுது பாருங்க.
ஏய் இங்க பாரு, இது பாரு, என்னது?
சாணியே வரைஞ்சிருக்காங்க.
ஏய் சூப்பர்ப்பா. வாவ், டிஎம்கே
ஏய் நல்லா இருக்கே.
கொடி, தலைவர் ஸ்டாலின் ஆட்சி, விடியலின் ஆட்சி. சூப்பர்ப்பா, நல்லா இதுல. இது பாரு, ஆமா சுத்தி நம்மளோட கொடிப்பா, நல்லா இது.
அப்படியே காட்டு
இந்த பாரு, இங்க பாரு, இது பாரு, ஆத்தி, இது பாரு, மகளிர்.
நல்லா இருக்கு.
ஆனா இதுல அவங்க இத போட்டு கலைஞர் மகளிர் உரிமை தொகை எழுதிருக்கலாம். அங்க இருக்கா? இங்க அம்மா வா.
பாத்து
அதான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கான்செப்ட்ல பண்ணிருக்கிறாங்கப்பா ஒவ்வொருத்தரும்.
ஒரு ஒரு மாதிரி இதோ இங்க
இது பாத்தியா சிஸ்டர், சூப்பரா இது. ஏ இங்க பாருப்பா, இங்கேயும் இங்க ஒண்ணு இருக்காம.
அத போட்டிருக்காங்க மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய்.
தங்க தளபதி வாழ்க. ஏய் சூப்பர்ப்பா. கலைஞர் உரிமை தொகை 1000 ரூபாய் வழங்கியதற்கு நன்றி.
கலைஞர் தொகை
தங்க தளபதி வாழ்க.
ஹேண்ட் இப்படி வச்சிருக்க மாதிரி வரைஞ்சிருக்காங்க பாரு.
நல்லா இருக்கு. வா. ஆய் எங்க
எந்த போல பார்த்தா?
நான் இது பார்த்தேன், அப்புறம் அங்க சூரியன் நம்ம கட்சி இது போட்டிருந்தாங்க அது பார்த்தேன், அப்புறம் அந்த விவசாயம் பார்த்தேன், அப்புறம் தலைவர்து, அப்புறம் இன்னொன்னு நெவர் ரேப்புன்னு போட்டு ரியல் மேன்.
அங்காளி அங்காளி எல்லாம் போட்டுருக்காங்க.
இல்ல இல்ல இது கூட நல்லா இருக்கு பாரு.
இது என்னது?
வல்லரசு இந்தியா வாழ்க, dravidamodel, intelligent, empowered, smart, caring, independent, story, strong, darling. என்னன்னு தெரியல இது. Then she believes in herself, can do anything. பெண்ணு பெண் பெண் பெண்.
டிராயிங்கா அது?
எங்களை போட்டோ எடுத்தியா?
லைவ் இன்ஸ்டால போட்டுட்டு இருக்க, லைவ் இன்ஸ்டா போட்டிருந்தேன், இல்ல வீடியோ போட்டு.
வா வா வா, எங்க போய் எங்க அண்ணன் பையன் எடு.
லைவ் போடுறாங்க.
சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான அருமை சகோதரர் PK Sekarbabu அவர்களையும் வருகை தந்து பார்வையிட்டு விட்டு சென்றிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி அவர்களையும்
வா, அப்படியே அங்க போயிடலாம். இதா நமது சின்னம் உதயசூரியன், சேவ் the child. Wow, super,
இந்த கோலப்போட்டியை முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற வடக்கு பகுதியினுடைய செயலாளர் அருமைக்குரிய சகோதரர் சே.
நல்லா இருக்கு.
தமிழ்வேந்தன் அவர்களையும் எம். சாமிக்கண்ணு அவர்களையும் 6வது மண்டல குழு தலைவர் அருமை சகோதரி சரிதா மகேஷ்குமார் அவர்களையும் வருக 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 என்று அன்போடு வரவேற்கிறோம்.
அண்ணா வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரை ஆற்றிருக்கின்ற புனிதவதி மாவட்ட துணை செயலாளர் புனிதவதி எத்திராசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து இந்த கோலப் போட்டியை நேற்றிலிருந்து மேற்பார்வையிட்டு சிறப்பாக அமைவதற்கு தன்னுடைய உழைப்பை செலுத்தியிருக்கின்ற பகுதி கழகத்தினுடைய துணை செயலாளர் பெரம்பூர் ஆர்.
எங்க இதோ வா வா வா. அண்ணா வணக்கண்ணா.
ராஜன் அவர்களே,
சாமி.
74வது வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்.